மக்களே, Bigg Boss Tamil season நைனோட update. நான் வந்து Kani அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நான் முதலாவது வாரமே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஸோ Kani அவர்களை அவங்களோட இமேஜை டோட்டலி காலி பண்ணுற மாதிரி Kani அவர்கள், Sabari அவர்கள் இந்த ரெண்டு பேரோட இமேஜை காலி பண்ணுறதுக்கு விஜே பார்வதி அவங்களோட பிஆர் டீமுக்கு ஆறரை லட்சம் ரூபாய் கிட்ட கொடுத்துட்டு வந்தவங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bigg Bossல இருக்கிற ரிவ்யூவர்ஸ் ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கவங்க, ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கவங்க, எண்பதாயிரம் எழுபதாயிரம் அந்த சூன் இந்த சூன், அப்புறம் ஹோனஸ்ட் ரிவ்யூ, ஸோ இப்படின்னு வச்சிருக்கிறவனுங்க. அப்புறம் ட்விட்டரில் இருக்கிற மாமாக்கள், ரசிகன் மாமா, அந்த மாமா, இந்த மாமா, அப்புறம் அப்படி இருக்கிற நபர்கள், அப்புறம் வந்து இந்த சீசன் செவனுக்கு ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல அதோட அப்பன். ஸோ இப்படியான நபர்கள் எல்லாமே ஒரு கூட்டாக சேர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து Kani அவர்களை பற்றி தப்பாக போடுறது, Sabari அவர்களை பற்றி தப்பாக போடுறது. ஸோ இவனுங்க இந்த ரெண்டு பேரும் தான் ஆரம்பத்தில் டார்கெட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Gana Vinoth அப்படின்றவர் வந்து விஸ்வரூபம் எடுத்தார். அதுக்கப்புறம் விக்கல் விக்ரம் அவருடைய சேஞ்ச் ஓவர். ஸோ அப்போ அவங்களையும் அட்டாக் பண்ணு, அவங்கள பற்றியும் தப்பாக பண்ணு. அது இந்த விஜே பார்வதி என்னென்ன டேக் வைக்குதோ, வக்ரம் என்ன இங்கே ஒரு பேச்சு ஆரம்பிச்சிடும், வக்ரம் விக்ரம், அப்புறம் வந்து ராஜமாதா உடனே இங்கே வந்து ஒர்க் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒர்க் வந்து விஜே பார்வதி கொடுத்த காசுக்கு வேலை செய்கிற கூட்டம், சரிங்களா? இது நான் முதலாவது வாரமே நான் சொல்லிட்டேன், இவ்வளவு ப்ரொசஸ் Kani அவர்களுக்கு எகேன்ஸ்டா நடக்குது. இது வந்து விஜே பார்வதிக்கும் Kani அவர்கள் குடும்பத்துக்கும் ஏதாவது பர்சனலா ஏதாவது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் விஜே பார்வதியோட கேரக்டர், அதாவது வெளியில இந்த அம்மா உள்ளுக்கு வர்றாங்க அப்படின்னோடனே நிறைய பேர் வந்து அவங்கள பத்தி இதான் சொன்னது, அவங்களுக்கு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இவங்களோட ஒர்க் பண்ணது, என்ன என்ன ஃப்ரெண்டா பழகி முதல்ல குத்திட்டாங்க, தான் ஜெயிக்கணும் அப்படின்னா கூட ஒரு பத்து வருஷம் பழகணும் கூட தள்ளி விட தயங்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய போஸ்ட் வந்தது. நான் அதையும் நான் சொல்லியிருக்கேன், சரியா? ஸோ பட் அது நான் இந்த Bigg Boss நடக்க முதல் இப்படி பேசுறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஆனால் சர்வைவர்லேயே இவங்களோட ஆட்டத்தை பார்த்தது நமக்கு பிடிக்கல, குப்பத்தனமாக இருந்துச்சு, கன்றாவியாக இருந்துச்சு. ஆனால் அந்த டிவி நல்ல டிவி, போவலியன்னு துரத்திட்டு, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இது வந்து நாட்கள் போக போக இவங்க Bigg Boss முதலாவது நாள் வந்தது வந்த உடனேயே என்னெல்லாம் இவங்களை பற்றி சோசியல் மீடியாவில் இவங்க கூட பழகினவங்க, ஒர்க் பண்ணவங்க, நண்பர்கள் என்ன சொன்னாங்களோ அதை விட நூறு மடங்கு கேவலமாக பண்ணிட்டாங்க. அதிலும் அந்த காமலீலைகள் இருக்கு பாருங்க, கவர் போட்டு தின்னுவேன், ஒரு படுத்திருக்கக்குள்ள அவனுக்கு மேலே தடவுறது, அண்ணனை பார்த்து திறந்த மேனின்றது, அண்ணனோட மூஞ்சிக்கு நேர காலை வச்சு ஆட்டுறது, கூட பழகினவனை பேட் டச் பண்ணிட்டான்னு சொல்றது, முட்டையை வச்சு ஆபாச பாதைகள் பேசுறது அப்படின்னு நம்ம லிஸ்ட்லயே இல்லாத அளவுக்கு கேடுகட்ட குப்பை அப்படின்றத அவங்க காமிச்சாங்க, சரிங்களா? இது வரைக்கும் தமிழ் ஷோல இப்படி ஒரு அசிங்கமான ஒரு போட்டியாளரை நான் வந்து பார்க்கல. ஸோ அதுல Vijay TV என்ற ஒரு தரமான ஷோல இப்படி ஒண்ணா அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ அப்போ இது வந்து பண்ற அஜெண்டா தான் Kani அவர்களுக்கு எதிராக இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து பிஆர் டீம் பண்ற வேலை, சரியா? ஸோ ஓகே, அப்போ இன்னைக்கு என்ன உருட்டு அப்படின்னா, கனிக்கு ஓட்டு இல்லை, Kani தான் வெளியில போகணும் அப்படின்னு காலையில. அதுக்கப்புறம் கனியை காப்பாற்ற முயற்சி, அப்புறம் Kani சேவு, புயல் வார காரணத்தினால் Kani வந்து வெளியில போகல. அடே உண்மையா போக வேண்டிய நபரே விஜே பார்வதியோ வியானாவோ இல்லை அப்படின்னா இன்னொன்று இருந்துச்சு இல்லை ரம்யாவோ தான்டா, Kani இல்லடா, கனிக்கு ஓட்டு இருக்குடா, சரியா? எப்படா உனக்கு தெரியும்னு கேட்டா அவனுங்களுக்கு எப்படிடா தெரியும், அவனுங்களுக்கு எப்படிடா தெரியும், கேட்டுட்டு வா, அவனுங்க ப்ரூவ் காட்டுட்டோம், அதுக்கப்புறம் நான் சொல்றேன்டா, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Kani அவர்கள் சேஃப். அது சேனல் காப்பாற்றுல அவங்க ஆல்ரெடி அவங்க சேஃப் தான், சரிங்களா? ஸோ இதை தாண்டி Kani அவர்கள் ஒருவேளை வெளியில போயிருந்தா, சரியா, அது வந்து ஓட்டு இல்லாம போயிருந்தா சேனல் வந்து சில வேளைகள்ல இந்த ஷோ நல்லா போவாட்டா மக்களோட உணர்ச்சியை பொங்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க, சரிங்களா? அப்படி ஏதாவது பண்ணுவாங்க. இது ஒண்ணு, இதுதான் ரீசன். ஸோ நமக்கு இப்போ கிடைச்ச, இப்போ இல்லை, நான் நான் எப்பயோ சொல்லிட்டேன் Kani போக சான்சஸே இல்லை அப்படின்னு. இந்த விஜே பார்வதிக்கு தான் ஓட்ஸ் வந்து ஆஃபிஷியலி இல்லை. ஆனால் இங்கே வெளியில வந்து அதுக்கு வந்து முதலாவது இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு அடிச்சு விடுறானுங்க மாமா பயலுக. ஸோ இதுதான், சரிங்களா? அடுத்தது Kani அவர்களுக்கு Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கொடுத்த பாராட்டு, Gana Vinoth அவர்களுக்கு அரங்க மதுரன் கைதட்டல்கள். இப்போ பொதுவாக நான் ஆரம்பத்தில் Gana Vinoth அவர்களை பற்றி அவரை இப்போ அரோராட்ட பழகினது, அப்புறம் வந்து இந்த ரம்யா யோவை பின்னுக்கு தட்டினது, ஸோ இதை வச்சு நான் வந்து அவருக்கு எதிர்ப்பு தான் சொல்லி கொண்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள ஒரு அசிங்கம் பிடித்த விஜே பார்வதி என்ற ஒண்ணு, எந்த ஷோவுக்குமே போக தகுதி இல்லாத விஜே பார்வதி என்ற ஒண்ணு, அப்ப அதுவே உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள Gana Vinoth எவ்வளோ பெட்டர்ல, அவர் என்ன பண்றாரு, அரோராவே சொல்லிட்டாங்கல்ல. ஸோ நான் என்னோட மைண்டை நான் வந்து மாத்திட்டேன், சரிங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஷோவில் இருக்கிற ஒரு அருவருக்கத்தக்க ஒரு போட்டியாளர்னா விஜே பார்வதி, அப்புறம் காமருடீன், இந்த ரெண்டும் முதன்மையான நபர்கள், சரியா? அது இந்த ரெண்டுமே வந்து அந்த ஃபைனாலே மேடைக்கு ஏறினாலே அந்த ஷோக்கு அசிங்கம். கண்டிப்பா Bigg Boss டீம் அப்படியான ஒரு குப்பத்தனத்தை எச்சத்தனத்தை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா டைட்டில் இல்லை, ஆனா டைட்டில் வின்னருக்கு பக்கத்துல கூட இந்த ரெண்டு நிற்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸ். நடக்குண்டா எழுதி வை, சரியா? ஸோ இதுதான் மக்களை. அடுத்தது அமித் அவர்களுக்கும் பாராட்டு வந்து கிடைச்சிருக்கு, சரியா? ஸோ இவ்வளவு பைகள், இவ்வளவு P R team, paid bots, paid like, paid comment. So ஒருத்தன் உண்மையை பேசலாம், அவனை மென்டல் பைத்தியம்ன்றது அப்படியான இந்த எச்ச வேலைகளை தாண்டி ஒருத்தங்க உண்மை பேசக்குள்ள ஆதரவு தார நல்ல இது எங்களுக்கு நன்றி, சரிங்களா? ஸோ இதுதான் மேட்டர் மக்களே. மற்றும்படி வந்து இன்னைக்கு எபிசோடில் எனக்கு பிடிச்சதுன்னா Kani அவர்களுக்கு கிடைக்கிற பாராட்டு, கானா வினோத்துக்கு கிடைக்கிற கைதட்டல்கள், அப்புறம் அமித்துக்கு கிடைச்ச பாராட்டு, இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ மற்றும்படி வந்து எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஷோவில் இல்லை. எப்போ அங்கே ஒரு அசிங்கம் இருக்குது, அந்த அசிங்கத்தை செய்கிறாங்களோ, அந்த அசிங்கத்தை க்ளீன் பண்ணுறாங்களோ, அப்போ தான் எனக்கு மட்டுமில்லை பல மக்களுக்கு அந்த ஷோவை பார்க்க தோணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வாரம் போன வாரம் அதுக்கு எப்பப்ப விஜே பார்வதியை சேது அண்ணா வச்சு செய்கிறாங்களோ அப்பப்ப டிஆர்பி ஏறி இருக்கு. அப்படின்னா என்ன ரீசன்? குடும்ப மக்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த குடும்ப மக்கள் வந்து இப்படி சோசியல் மீடியாவில் பிஸியாக இருக்க மாட்டாங்க. ஃபோனில் வந்து போடுறது, ட்விட்டரில் போடுறது. பல பேருக்கு ட்விட்டர்னா என்னன்னே தெரியாது. டிவியில் பார்த்துட்டு ஹொட்ஸ்டாரில் ஹொட்ஸ்டாரில் ஓட்டை போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய குரல் வெளியில் வராதபடியாக தான் இந்த போலி மாமாக்கள், பெய்ட் பாட்ஸ், இவனுங்களோட ஆட்டம் இருக்குது. ஆனால் இதெல்லாமே வந்து இவனுங்களுக்கே தெரியும், விஜய் பார்வதி என்ற ஒரு தரம் கெட்ட ஒரு நபரை கடைசி வரைக்கும் எந்த டீமுமே வின்னராக பார்க்க விரும்பாது அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக Vijay TV பண்ணவே மாட்டாங்க. சரியா? ஓப்பன் சேலஞ்சுடா மாமா கூட்டங்களா, முடிஞ்சா அதை வின்னர் ஆக்குங்கடா. சரியா? அதுக்கே தெரியும் கனவுல கூட அதுக்கு டைட்டில் கிடைக்காதுன்னு. ஸோ இதுதான் மேட்டர் மக்களே. ஸோ Kani அவர்களுடைய ரசிகர்களோட ஒரு ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு அநியாயம் நடக்குதுன்னா இன்னொருத்தன் பேசுவான், இல்லை இவன் பேசுகிறான் அப்படின்னு விட்டுட்டு போகாமல் நீங்களும் உங்கள் குரலை நீங்கள் இருக்கிற சோஷியல் மீடியாவில் குரலை கொடுங்க. இது கமல்ஹாசன் அவர்கள் சொல்றது போல இது வெறும் படம் அல்ல, பாடம். சரிங்களா? இன்னைக்கு Bigg Bossல நடக்கிறது நாளைக்கு வெளியில உங்களுக்கு உங்களோட வேலைத்தலங்கள் நடக்கும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடுவீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க. ஆனால் ஒழுக்கம் கெட்ட கேடு கெட்ட ஒன்று வந்து அது எல்லா கிரெடிட்டையும் எடுத்துகிட்டு போனால், தகுதியெல்லாம் போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அப்போ எங்கெங்கே அநியாயம் நடக்குதோ அங்கங்கே குரலை கொடுங்க மக்களை. சரிங்களா? எல்லா குரலை கொடுக்குறவங்கள பல பேருக்கு வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் சாட்டர்டே எபிசோட் எனக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பார்வதின்றது எப்பயோ வெளியில் போயிருக்க வேண்டியது. அது பண்ணது எல்லாமே இந்த ஷோக்கு தேவையில்லாத விடயங்கள். ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலை, ஒரு நல்ல வார்த்தை பேசலை, எல்லா அசிங்கங்களும் பண்ணிட்டு இப்போ நடிச்சு கொண்டிருக்க ஒரு நபர். அதுக்கு உண்மையிலேயே வருத்தம் வந்துச்சா அப்படின்றது டவுட்டு. ஆனால் அதுக்கு வருத்தம் வராத அளவுக்கு திவ்யா அவர்களுக்கு வந்துச்சு. அந்த பொண்ணு எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணிச்சு. இவன் மூணு கெஸ்ட் வரைக்குள்ள அந்த பொண்ணு அந்த டைம்ல அப்படி ஒரு பெயின்ல இருக்கிறக்குள்ள இந்த கேடுகட்ட விஜய் பார்வதி என்ன பண்ணிச்சுன்னு அதை பார்த்தவர்களுக்கு நல்ல மனசு இருக்கவங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ அப்படியெல்லாம் பாவம் பண்ண ஒன்ன இப்போ வந்து சில கூட்டம் சப்போர்ட் பண்றது எனக்கு கேவலமா இருக்கு. வளர்ப்பு பிறப்பு சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். நன்றி.